அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியார் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் ஒருவேளை பாவம் செய்து இந்த காரியத்தை குறித்து யோபின் அதிகாரம், யோபு ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். முதலாவது ஏ யோபை குறித்து என்ன வேதம் சொல்லுதுன்னா, உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து நடக்கிறவன், பொல்லாப்புக்கு விலகி இருக்கிறவன். முதலாவது யோபு குறித்து சாட்சியாக சொல்லுகிறவர். சகலத்திலையும் உண்மை உள்ளவனாகவே இருந்தான். அப்படிப்பட்ட யோபு ஒன்றாம் அதிகாரத்தில் ஐந்தாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளிலும் அவருடைய பிள்ளைகள் முறைமைப்படி ஆகாரம் செய்யணும். அந்த முறைமையின்படி இந்த ஐந்தாம் வசனத்தில் விருந்து செய்கிற அவரவருடைய நாள் முறை முடிகிற போது யோபு, ஒருவேளை என் குமாரர் பாவம் செய்து தேவனை தங்கள் இருதயத்திலே தூஷித்திருப்பார்கள் என்று சொல்லி அவர்களை அழைத்தனுப்பி பரிசுத்தப்படுத்தி அதிகாலமே எழுந்து அவர்கள் எல்லாருடைய இலக்கத்தின்படியேயும் சர்வாங்க தகன பலிகளையும் செலுத்துவான். இந்த பிரகாரமாக யோபு அந்நாட்களெல்லாம் செய்து வருவார். இங்கே பார்த்தீங்கன்னா யோபும் சரி அவர்களுடைய குமாரர்களும் ஒரு குற்றமான ஒரு எண்ணம் இல்லாமல் தான் இருந்தாங்க. எதற்கண்டா இதற்கு முன்பாக யோபுக்கு இந்த காரியம், ஒருவேளை என் குமாரர் பாவம் செய்து, இந்த எண்ணங்களெல்லாம் முன்னாடி வராத வேளையிலேயே அவர் இத்தனையும் நற்சாட்சி பெற்றவர். இங்கே பார்த்தீங்கன்னா ஆவிக்குரியதில் விசுவாசம், அவிவிசுவாசம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் உள்ள உண்மை, சந்தேகம், இந்த இரண்டு காரியத்தில் அவிவிசுவாசம் எப்படி பரலோகத்துக்குள்ளாக நாம் செல்வதற்கு தடையாக இருக்கிறதோ அதே போல் இந்த சந்தேகம் உலகப்புறமான அந்த வாழ்க்கையில், பூமியில் வாழ்கிற வாழ்க்கையில் எந்த காரியத்திலும் நமக்கு ஒரு சந்தேகம் என்று ஒன்று வந்து வச்சுன்னா அதிலிருந்து நாம் மீண்டு வருவது கடினம். இங்கே வந்ததே பார்த்தீங்கன்னா யோபுக்கு அவிவிசுவாசம், ஒருவேளை என் குமாரர் பாவம் செய்து, இந்த காரியம் நமக்கு வந்து இதில் என்ன தப்பு இருக்குன்ற மாதிரி தான் நம்ம பார்ப்போம். ஆனால் அங்கு வந்த காரியத்தை பார்த்தீங்கன்னா இதற்காகத்தான் இந்த உலகத்துக்கு உண்டான சாத்தான் எதிர்பார்த்து கொண்டிருந்தான்.
இப்படி ஒரு காரியம் வெளிப்படும். அதான் கர்ஜிக்கிற சிங்கம் போல அலைகிறான் இருக்கும் வேதத்தில் அவனை குறித்து. இதுக்காகத்தான் அவனிடத்தில் இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் வரணும் என்று. இதை வந்த உடனே தான் இந்த எண்ணம் வந்த அந்த நொடி பொழுதே அவன் தேவ சந்நிதியில் போய் நின்றான். அதற்கு முன்பாக வரை அதற்கு முன்பாக வரை அவனை குறித்து இந்த உலகத்தானுக்கு எந்த ஒரு காரியம் வெளிப்படலை. வெளிப்படலைன்னா குற்றம் கண்டுபிடிக்க முடியல. அதற்கு முன்பாகவே அவன் தேவனிடத்தில் நற்சாட்சி பெற்றவன். இவ்வளவும் இருந்து எப்போ இந்த எண்ணங்கள் வந்ததோ, ஒருவேளை என் குமாரர் பாவம் செய்து தேவனை தங்கள் இருதயத்திலே தூசித்திருப்பார்கள். மெய்யாலும் அப்படி ஒரு எண்ணமே அந்த பிள்ளைங்களுக்கு கிடையாது. அவர்கள் உத்தமமாக தான் இருந்தார்கள். ஆனால் தூசித்து இருப்பார்கள்னு அந்த சந்தேகம் வந்தது பாருங்க. இதுதான் இந்த உலகத்தானுக்கு கிடைச்சது அவிவிசுவாசம். கடைசியில் எங்கே கொண்டு போய் நிறுத்துறது பாருங்க. ஆனாலும் நாம் தேவன் தீமையை நன்மையாக்குகிறவர். தேவன் நீதியைப்படி பார்க்கிறவர். பரலோக நீதியின்படி தான் பார்ப்பார். பரலோக நீதியின்படி பார்க்கும்போது அவன் உத்தமன். உலகத்தின் நீதியின்படி அவன் குற்றம் கண்டுபிடிப்பதற்காகவே இந்த உலகத்தானுடைய ஒரே காரியம். அவன் குற்றம் கண்டுபிடித்து இந்த குற்றத்தை கொண்டு போய் பரலோகத்தில் தேவனிடத்தில் வைப்பான். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா உலகத்தின் மூலமாக அவன் செய்தது சந்தேகமான காரியமாக இருக்கும். ஆனால் பரலோக நீதியின்படி அவர் பரலோகத்தின் நீதியின்படி பார்க்கும்போது அவன் உத்தமன். அதனால தான் நம்மளை எச்சரிக்கையாக இருங்கள்னு சொன்னார். எதில் எச்சரிக்கை என்றால் நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையும் அதில் ரொம்ப எச்சரிக்கையாக, இந்த எச்சரிக்கையாக இந்த வாயிலிருந்து விழுற வார்த்தைக்கு தான் அவன் காத்து கொண்டிருப்பது. ஏதாவது ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை வந்தால் அதை பிடித்து கொண்டு அதனை கொண்டே நம்மை விசுவாசத்திலிருந்து வீழ்த்தும்படியாக பார்ப்பான். இந்த காரியத்தில் பார்த்திங்கன்னா சின்ன காரியம்தான். ஆனால் யோபு தன்னுடைய இந்த சந்தேகத்தினால், உலகப்பூர்வமான சந்தேகம், ஆனால் தேவனுடைய நீதிப்படி பார்க்கும்போது நீதி. சரி, இந்த நாளுக்காக ஆவியான வெளிப்படுத்தின சத்தியத்துக்காக நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.